தோபித்து ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் இறைவார்த்தை. அஞ்ச வேண்டாம், விரைவில் கடவுள் உமக்கு நலம் அருள்வார் என்ற நலம் தரும் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. ஆண்டவரே, பல்வேறு நோய்களால் பிடிக்கப்பட்டு, மருத்துவர்களால் கைவிடப்பட்டு, மருத்துவமனைகளில் அச்சத்தோடும் பயத்தோடும் இருக்கும் நோயாளிகளுக்கு உமது பரிவிரக்கத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. உமது பேரன்பினால் தொட்டு சுகப்படுத்துவீராக. நோயின் வேதனைகளிலிருந்து இன்று ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராக. உடலின் சுகவீனங்களையும் வலி வலிகளை மாற்றி புத்துணர்வையும் புது தெம்பையும் கொடுத்து நிறைவளிப்பீராக. இயேசுவே, அஞ்சாது பயப்படாது எதிர் வரக்கூடிய காரியங்களை சந்தித்து வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ள உம்மை நம்புவார்களாக. உம்முடைய அருள் ஆசிர்க்காய் காத்திருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.